மேடையில் வீட்டிருக்கும் எல்லா பெரிய பெரியவங்கள இந்த கலை உலகத்தை நிஜமாகவே ரசிக்கக்கூடியவங்க ரொம்ப ஆர்வமாக பேஷனட் டிக்னிட்ரிஸ்க்கு என்னோடய வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் அதே மாதிரி இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் மீடியா ப்ரெஸ் எல்லாருக்கும் உங்கள் தேவியானி ராஜ்குமார்னு நண்பான வணக்கம் வாழ்த்துக்கள் டைரக்டர் மகேந்திரன் சரோட பேரில் இந்த அகாடமி ஸ்டார்ட் பண்ணுறீங்க கண்ணன் சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் ஆமாம் நல்லபடியாக நடக்கணும் அகாடமி நானே எவ்வளோ வருஷங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் ஒரு நடிகையாக இருந்தாலும் எவ்வளோவோ ப எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் எவ்வளோவோ டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருந்தாலும் எவ்வளோ படங்கள்ல ஒர்க் பண்ணியிருந்தாலும் பிரசாத்ங்கிற ஒரு இன்ஸ்டிடியூட் பிரசாத் மல்டிமீடியாவில் வந்து ஒரு கோர்ஸுக்கு வந்து படித்து ஒரு குறும்படம் எடுத்தேன் ஸோ அந்த மாதிரி ஒரு அகாடமி வேணும் அந்த அகாடமிக்குள்ளே வந்து படிக்கும்போது தான் தெரிஞ்சது எவ்வளோவோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் ஆஃப் லைஃப்பில் இருந்து வந்து அவ்வளோ ஆர்வமாக வந்து படிக்கிறதுக்கு வராங்க ஒரு பையன் ஐடியிலிருந்து வரா ஒரு பையன் டாக்டர் ஒரு பையன் ஆந்திரா ரெண்டு பேர் ஆந்திராவிலிருந்து வராங்க சம்மந்தமே இல்லை நம்ம இண்டஸ்ட்ரிக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அந்த மாதிரி வயசானவங்க ஐம்பது வயசு அறுபது வயசு ஆளுங்கள் கூட வந்து இதே பிரசாதில் வந்து என் கூட படிச்சிருக்காங்க என்னோட முன் பேச்சில் பின் பேச்சில் படிக்கிற படிச்சிருக்காங்க குறும் படத்தில் நடிக்கிறாங்க ஆர்வமாக இருக்காங்க இண்டஸ்ட்ரியில் நடிக்கிறதுக்கு எனக்கு தினசரி ஃபோன் பண்ணுறாங்க மேடம் ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க உங்கள் சீரியல்லையும் படங்கள்லேயும் எங்களை கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படி சொல்லி அவ்வளோ ஆர்வமான உள்ளங்கள் நான் பார்த்தேன் அந்த அகாடமியில வந்ததுனால எவ்வளவோ பைத்தியமாக இருக்காங்க சினிமா பற்றி சினிமாக்குள்ள நுழையிறதுக்காக என்னோடய குறும்படம் நான் எடுத்தது அப்புறம் இது எல்லாம் நான் தெரிஞ்சிட்டேன் இந்த உள் இந்த நம்மளோட சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வெளியில் கூட அப்படி இருக்காங்க இது படிக்கிறதுக்கு ஸோ அந்த மாதிரி ஒரு அகாடமி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க சார் பெரிய டைரக்டரோட பேரில் ஆரம்பிக்கிறீங்க அதனால் அங்கே சிறப்பு முறையோட எல்லாம் கற்றுக் கொடுங்க கற்றுக் கொடுத்துட்டு வேலிடேஷன் ஃபங்க்ஷன் மட்டும் வச்சால் பத்தாது சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு அது அது மட்டும் இல்லாமல் என்னோட சின்ன ஒரு suggestion அங்க படிக்கிற பசங்கள்ல நீங்களே தேர்ந்தெடுங்க யாரு நிஜமான நல்ல talent உள்ள பசங்க அது டைரக்ஷனா இருக்கலாம் ஆக்டிங்ல இருக்கலாம் சினிமா சினிமாடோகிராஃபிக்ல இருக்கலாம் அந்த மாதிரி சில பேர் பயங்கர talent உள்ள வருவாங்க இருப்பாங்க அந்த மாதிரி talent உள்ள பசங்கள்ல சார் நம்மளோட இண்டஸ்ட்ரியில சேர்ந்து டைரக்டர்ஸ் கிட்ட அனுப்புங்க ஃபீல்ட் வர்க் ரொம்ப முக்கியம் அந்த சர்டிபிகேட் வச்சுட்டு அவங்க ஆமாம் அது அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ டைரக்டர்ஸ் இருக்காங்க நல்ல நல்ல டைரக்டர்ஸ் இருக்காங்க படம் எடுத்துகிட்டு இருக்காங்க நம்ம இந்த இருந்து ஒரு ரெண்டு பேர் நீங்கள் சேர்க்கணும் நம்ம இருந்து அதை சினிமாட்டோகிராஃபர் கிட்டே டைரெக்ஷன் டைரக்டர்ஸ் கிட்ட நீங்கள் அனுப்புங்க சார் அவங்களுக்கு ஃபீல்டு ஒ ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணணும் சார் இது தியோரி மட்டும் பற்றாது ப்ராக்டிக்கலில் அவங்களுக்கு நாலேஜ் வேணும் அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும் இது என்னோட சின்ன ஒரு இது ஏன்னா இங்க படிச்சுட்டு மட்டும் பத்தாது அவ் சும்மா சின்னதா ஒரு எடுத்திருக்கேன் என்னைக்கே பயம் ஐயோ இவ என்ன சொல்லுவாரோன்னு பாத்துச்சு ஆனா அது எப்படி எப்படி நம்ம சரி பண்ணலாம் எப்படி எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் எவ்வளவு அழகா அதை எடிட் பண்ணலான்னு சாரோட இது இல்லான கண்டிப்பா முடியாது அவரோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி அதே மாதிரி ராஜா சார் இருக்கட்டும் அவரும் ஐயோ ஃபுட்டேஜ் பார்த்ததும் மியூசிக் பண்ணி கொடுத்த இல்லையா ராஜா சருக்கு எப்பவுமே நன்றி ஸோ அந்த மாதிரி இந்த குறும்படத்துக்கு அந்த மாதிரி சேர்ந்துச்சு சார் குறும்படம் எல்லாம் ஓகே லெட் இட் பி இந்த அகாடமி நல்லபடியா நடந்து நிறைய இங்க பசங்கள் வந்து படிச்சு அப்புறம் போய் டைரக்டரோ ஆக்டரோ ரைட்டர்ஸோ திங் ஏதாவது ஆகணும்னா கண்டிப்பா இந்த அகாடமி நல்லபடியா வரணும் நிறைய பேர் இங்கேருந்து படிச்சுட்டு வெளியில் வரணும் நானும் புதுமை பித்தன் படத்தில் ஒரு ஷெட்யூல் ஒரு அன் ஷெடியூலில் வந்து மகேந்திரன் சார் டைரக்ஷன் பண்ணார் ஆமாம் ஸோ ஐ வாஸ் வெரி லக்கி தட் ஐ காட் எ சான்ஸ் டு ஒர்க் இன் சர்ஸ் டைரக்ஷன் அந்த டைமில் எனக்கு தெரியல பெருசா த ஒன்லி திங் ஐ நியூ ஹீஸ் அ வெரி பிக் டைரக்டர் இஸ் டன் வெரி பிக் ஃபில்ம்ஸ் அந்த மாதிரி தான் எனக்கு தெரியும் தவிர ஆனால் அப்புறம் பயம் அவ்ளோ ரெஸ்பெக்டும் ஒரு பயம் நம்ம இன்டராக்ட் பண்ண முடியல ஒன்று பட் பட் அவர் கூட அவரோட டைரெக்ஷனில் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது அந்த படத்தில் ஸோ ஐ வாஸ் வெரி லக்கி ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ டு எவ்ரிபடி ஆன் த ஸ்டேஜ் ஆல் லவ்லி பீப்புள் ஆன் த ஸ்டேஜ் எல்லாரும் கூட எனக்கு நல்லா தெரியும் ஸோ எல்லாருக்கும் வணக்கம் தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ ரெண்டு நாள் முன்னாடி தான் சாருக்கு பாராட்டு விழா நடந்தது முந்தா நேரத்தை இன்னைக்கு சாரோட பக்கத்தில் உட்கார வச்சிருக்காங்க ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க் யூ தேங்க் யூ சார் தேங்க்